නෑ නෑ.
මදිද?
මදි මදි තව චුට්ටක්.
හතේ. වතුර බෝතලයක් නැද්ද බං?
ඔය අයියා ඔය හෝස් එක පොඩ්ඩක්. එන්න මෙතනට අල්ලන්න නෑ නෑ සනා.
வாத்துவ பொத்துப்பிட்டியவில் உள்ள கல்கெட்டியாகொட மர ஆலையில் மரப்பலகை களஞ்சிய சாலையில் தீ பரவியது. களுத்துறை தீயணைப்பு பிரிவின் 2 தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் பிரதேச மக்கள் இணைந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். தீயில் அதிகளவான மரக்குற்றிகள் அழிவடைந்தன. தீ பரவியமைக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை. இதனிடையே ஹொரண இங்கிரிய போலீஸ் நிலையத்திற்கருகில் டிப்பர் ஒன்று தீப்பற்றி எரிந்துள்ளது. இங்கிரிய போலீசாரினால் தீ அணைக்கப்பட்டது. தீ விபத்தில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை.